மே மாதத்திலிருந்து BJP அதனுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய மோடிஜி அவர்களுடைய ஜாதகப்படி அருமையான காலகட்டம். அதனால் BJP ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு எண்ணிக்கையில வெற்றி பெறும் அப்படின்னு சொல்ல முடியும். பர்சனலாக நம்ம வந்து எலெக்ஷன் அரசியல்லாம் தவிர்த்துட்டு பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு அதுக்கு மேலே அவர் ஆன்மீக பாதையில் போயிடுவார். அவர் இந்த இதில் இருக்க மாட்டாருன்னு என்னுடைய கணிப்பு. அவர் வந்து அரசியல் இருக்க மாட்டாருங்கிறேன் நான். அவராக வேணான்னு சொன்னாதான் அந்த பதவி அவருக்கு இல்லாமல் போகும். அதுவரை அவர் அவர் மட்டும்தான் பிஎம். இது இனிமேல் எத்தனை முறை அவர் நின்னாலும் அவர் தான். இதுக்கப்புறம் வரக்கூடிய நபர்கள் பற்றி நாம் அவங்கள பற்றி அப்புறமா பேசிக்கிட்டாலும், இவருடைய ஜாதகப்படி இவர் வேணான்னு சொன்னாதான் இவருக்கு வந்து அந்த பிஎம் சீட் வந்து இல்லாமல் போகுமே தவிர்த்து, எத்தனை எலெக்ஷன் வச்சு இவர் நின்னாலும் இவர் தான் ஜெயிப்பார். இந்த எலெக்ஷனில் Rahul Gandhi வரல அப்படின்னா அடுத்ததில் அவர் வருவதற்கு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஐந்து வருடம் கழித்து இன்னொரு நாடாளுமன்ற தேர்தல் வரும் இல்லையா, அதில் Rahul Gandhi க்கான வாய்ப்பு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கண்டிப்பாக இருக்குது. எப்பொழுது அவருடைய கட்சியில் பெண்கள் அதிகமாக பங்கு பெறுறாங்களோ, அதாவது உறுப்பினர்களாகவும் சரி, முக்கிய பொறுப்புலையும் சரி, அதுபோல் தேர்தலில் வாக்காளர்களாக அவங்க பெண்கள் வந்து நிற்கும் பொழுது, அதிகமாக நிற்கும் பொழுது அவருக்கு வெற்றி வந்து இப்பயே நீங்கள் கவனிக்கலாம். நிறைய பெண்கள் ஆடாக ஆடாக என்ன நடக்கும்னா வெற்றி வந்து கண்டிப்பாக அவருக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த முறை டஃப் ஃபைட்டு கொடுப்பாங்க அவங்க.
Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இந்த ஆண்டு தொடங்குறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு இன்டர்வியூ பேசணும். இந்த ஆண்டு எப்படி இருக்கும், குறிப்பா தேர்தல் நெருங்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. இப்ப அதற்கான களம் கரெக்டா வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தேர்தலை நெருங்கி எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்காங்க அரசியல் கட்சிகள். களம் எப்படி இருக்கும், யாருக்கு சாதகமா இருக்கும், மீண்டும் பாஜக தான் வரும் அப்படின்ட்டு பெரும்பான்மையான ஊடகங்கள் சொல்றாங்களே, அது உண்மையா?
ஜோதிட ரீதியாக நம்ம பார்க்கும்போது இரண்டு வருட கிரகங்கள் வந்து ரொம்ப முக்கிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். எல்லா இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கட்சிகள், அதாவது கட்சியுடைய தலைவர்கள் யாரெல்லாம் போட்டி போட்டி யாருடைய பேர் ஐ ஐடென்டிட்டியாக வச்சு அடையாளமாக வச்சு அந்த தேர்தல் வந்து நடக்குது அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட்டு. அவர்களுடைய ஜாதகத்தில் வருட கிரகங்களுடைய இம்பேக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து வெற்றியை வெற்றி வந்து தீர்மானிக்கும். அதில் ரொம்ப முக்கியமானது வந்து வருட கிரகங்கள்ல அதிக காலம் எடுத்துக்கொள்வது வந்து சனி. சனி வந்து பார்த்தீங்கன்னா முப்பது மாதங்கள் எடுத்துக்கொள்ளும். அதாவது ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறத முப்பது மாதங்கள்னு சொன்னேன். அது வந்து சனி வந்து ஒரு முக்கியமான இம்பேக்ட் கொடுக்கும். அதாவது ஒருத்தர் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரான்னு. ஏன்னா ஜோதிடத்துல சனி வந்து பொதுமக்களை குறிக்கிற கிரகம்.
அப்போ பொதுமக்களுடைய எண்ணம் எப்படி இருக்கு? அரசியல்வாதிகள் மேல எப்படி இருக்கு? அதனுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு? அப்படிங்கிறத வந்து இந்த சனியுடைய அந்த சுப பலமா, அசுப பலமா எப்படி இருக்குங்கிறத ராசி ரீதியா வச்சு நம்ம பார்க்கலாம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இப்போ நீங்க கேட்ட கேள்விப்படி BJP பத்தி நீங்க கேள்வி கேட்டீங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. இதுவும் ஒரு வருட கிரகம் தான். அதாவது இப்போ வந்து நம்ம நம்மளுக்கு BJP அப்படின்னா மக்களுடைய பாயிண்ட்ல எப்படி தெரியும் அப்படின்னா மோடிஜி அப்படின்னு தான் தெரியும். அதாவது பாமர மக்களுக்கு, அதாவது தேர்தல் பத்தி அவ்வளவா தெரியாத மக்களுக்கு மோடிஜி பத்தி தான் சொல்லுவாங்க. அப்போ மோடிஜியுடைய நட்சத்திரம் வந்து அனுஷ நட்சத்திரம், விருச்சக ராசி. குரு பெயர்ச்சி மே மாசத்திற்கு மேல நடக்குது. மே ஒன்று தான் கரெக்டாக நடக்குதுங்க. அப்போ இந்த மே ஒன்னிற்கு பிறகு ஏழாம் பார்வையாக, அதாவது குருவுடைய பார்வையில இரண்டு பார்வைகள் வந்து ரொம்ப சிறப்பான பார்வைன்னு சொல்லுவோம். குருவின் ஏழாம் பார்வையும் குருவின் ஒன்பதாம் பார்வையும் மிகவும் சிறப்பானதுன்னு சொல்லுவாங்க. ஒருத்தருடைய ஜாதகத்திலே, பிறப்பு ஜாதகத்திலே அப்படி பார்வை இருக்கிற பட்சத்துல அந்த கிரகங்களுடைய தோஷத்தை எல்லாம் அந்த குரு வந்து பார்வை வந்து போக்கிடும். அப்படி பார்க்கும் பொழுது விருச்சகத்தின் மீது விழக்கூடிய குருவின் பார்வை அர்த்தாஷ்டம சனி கொடுக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி எல்லாமே குறைச்சிடும். இது ஒரு பாசிட்டிவான ஒரு பாயிண்ட். இது எப்போ நடக்குதுன்னா மே மாசத்துக்கு மேலே, ஐ மீன் மே ஒன்றுக்கு மேலே. அப்படி பார்க்கும் பொழுது மே மாதத்திலிருந்து BJP அதனுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய மோடிஜி அவர்களுடைய ஜாதகப்படி அருமையான காலகட்டம். அதனால் BJP ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு எண்ணிக்கையில வெற்றி பெறும் அப்படின்னு சொல்ல முடியும்.
இல்ல, இப்ப தனிநபருடைய ஜாதகம் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டோம்னா பிரதமருடைய ஜாதகம் எப்படி இருக்கு, கட்சி சார்ந்து இல்லாம?
தனிப்பட்ட முறையில் அவருடைய ஜாதகம் வந்து ஒரு ஆன்மீகவாதியுடைய ஜாதகம். அதாவது அவருடைய பார்வை, அவருடைய நோக்கம், அவருடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்ததாக இருக்கிறதா பார்க்க முடியும். அதாவது ஆன்மீகம்ங்கிறது வேற, பக்திங்கிறது அதாவது அந்த மதம் சார்ந்த பக்திங்கிறது வேறங்க. ஆன்மீகங்கிறது வந்து என்ன அப்படின்னா எல்லாரையும் பொதுவாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை. அவரை பற்றி நீங்கள் இனிமேல் நம்ம தெரிஞ்சுப்போம். ஏன்னா அவர் வந்து ஒரு கட்சி கட்சியுடைய ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தாலுமே அவருடைய பர்சனல் ஹாரோஸ்கோப் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு தேசப்பற்று மிக்க, அதே மாதிரி ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்ட, அதை வந்து அருமையாக காமிக்குது. அதுவும் அவருடைய நாற்பது வயதிற்கு மேல் அவருக்கு வந்து ஆன்மீகத்தில் மிகப்பெரிய ஒரு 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 நம்பிக்கையும் அதை பற்றி அது அது மீது ஒரு பற்றுதலும் ஏற்பட்டு அவர் நிறைய ஆன்மீக சேவைகள் இப்பயே நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக அவர் நிறைய கோவில்களுக்கு போகிறத வந்து நமக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சிவபெருமான் கோயிலுக்கு போகிறாரு, அதே மாதிரி வந்து காளியுடைய கோவிலுக்கு போகிறாருன்னு சொல்லிட்டு அடிக்கடி அவருடைய
அவரோட பேச்சும் அப்படிதான் இருக்கு. மக்கள்கிட்ட பிரச்சாரம் செய்யும் போது கூட நிறைய கோவில்களை பத்தி தான் பேசுறாரு.
அவர் அவர் அவருடைய தொகுதியே வாரணாசி அப்படிதானே இருந்தது. அது காசி சம்மந்தப்பட்ட இது இல்லையா? அது முழுக்க முழுக்க வந்து அவருடைய ஜாதகம் பர்சனலாக நம்ம வந்து எலெக்ஷன் அரசியல்லாம் தவிர்த்துட்டு பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு அதுக்கு மேலே அவர் ஆன்மீக பாதையில் போயிடுவார்.
அவர் இந்த இதுல இருக்க மாட்டாருன்னு என்னுடைய கணிப்பு. அவர் வந்து அரசியல் இருக்க மாட்டாருங்கிறேன் நான். அவருக்கு ஒரு வேளை பதவி கிடைத்தாலுமே அவர் அதை வந்து உதறிட்டு அவர் ஆன்மீகத்துக்கு போயிடுவார்.
இப்ப நிச்சயமா வருங்காலத்துல அரசியல் மாற்றம் நிகழ வாய்ப்பு இருக்கு.
அரசியல் மாற்றம் இல்லை, ஆட்சி அவ- அவருடைய அவருடைய இடத்த வேற ஒருத்தருக்கு அவர் கொடுத்துட்டு போகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அரசியல் அப்படின்னு நாம் எடுத்து வரும் பொழுது அவராக வேணான்னு சொன்னாதான் அந்த பதவி அவருக்கு இல்லாம போகும். அதுவரை அவர் அவர் மட்டும்தான் பிஎம். இது இனிமேல் எத்தனை முறை அவர் நின்னாலும் அவர் தான். இதுக்கப்புறம் வரக்கூடிய நபர்கள் பற்றி நாம் அவங்கள பற்றி அப்புறமா பேசிக்கிட்டாலும், இவருடைய ஜாதகப்படி இவர் வேணான்னு சொன்னாதான் இவருக்கு வந்து அந்த பிஎம் சீட் வந்து இல்லாமல் போகுமே தவிர்த்து, எத்தனை எலெக்ஷன் வச்சு இவர் நின்னாலும் இவர் தான் ஜெயிப்பார்.
இன்னொரு பக்கம் Rahul Gandhi தொடர்ந்து பல ஆண்டுகளா ஒரு போராட்டங்களை நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. பாஜக எதிர்த்து பாரத் ஜோடோ யாத்திராலாம் நடத்தினாரு. அவருடைய ஜாதகம் எப்படி இருக்கு? ஏன் தொடர்ந்து இப்படி பல தோல்விகளை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காரு?
அத அதுதான் இது வந்து சூரியனுடைய பலத்தை வந்து நம்ம ஆய்வு செய்யணும். சூரியனுடைய பலம்ங்கிறது ஆத்ம பலம்னு சொல்லுவாங்க. அந்த ஆத்ம பலம் மட்டும் இல்லாம வந்து பூர்வ, அதாவது நம்மளுடைய முன்னோர்களுடைய அந்த பித்ருக்களுடைய பலன் அப்படிங்கிறதும் அதுல வருது. அந்த பித்ரு கடனை யார் நல்லா செய்கிறாங்களோ அவருடைய ஜாதகத்துல சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களால் அந்த சூரியனுடைய பலத்தை, இப்போ எப்படி நம்ம கண்ணில் வந்து பவர் கெட்டு போச்சு அப்படின்னா கண்ணாடி மாட்டிக்கிறோங்கிற மாதிரி, சூரியனை வணங்குதல் மூலமாகவும் சூரிய நமஸ்காரம் இந்த மாதிரி நிறைய நம்மளுடைய இதில் சொல்றாங்க. அந்த பார்த்தீங்கன்னா பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய கடன், அவர்கள் இறந்து போன திதியை கண்டறிந்து அதுல நம்ம பண்ணக்கூடிய அந்த சில பூஜை ப பரிகாரங்கள்லாம் சொல்றோம் இல்லைங்களா, தான தர்மங்கள் தான் அதுல வரும். ஸோ அப்படி அவர் செய்யும் பொழுது, ஆனால் அவர் செஞ்சாரா அப்படிங்கிறதுல வந்து ஒரு கேள்விக்குறி. அவர் செய்யலைங்கிறதுனால தான் இஸ் அவருக்கு வந்து தோல்விகள் வந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ ரீசெண்டாக அவர் இதுலலாம் இன்வால்வ் ஆகிறதாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னுடைய கணிப்பு, இந்த எலெக்ஷனில் Rahul Gandhi வரல அப்படின்னா அடுத்ததில் அவர் வருவதற்கு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஐந்து வருடம் கழித்து இன்னொரு நாடாளுமன்ற தேர்தல் வரும் இல்லையா, அதில் Rahul Gandhi க்கான வாய்ப்பு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அப்போ அவர்கள் வைக்கக்கூடிய கூட்டணியை பொறுத்து தான் நம்ம அதை முடிவு பண்ணணும். அதனால தான் அந்த ஃபைவ் பர்சன்டேஜ் நான் விட்டு வச்சிருந்தேன். ஏன்னா அவருக்கு வந்து இனிமேலும் அவர் ஆன்மீகத்தில் ஈடுபட ஈடுபட ஆன்மீகத்தில் ஈடுபடணும். ஈடுபட்டு நான் சொன்ன பித்திருக்கடன் சூரியனுக்கை வந்து அவர் வந்து பலப்படுத்திக்கிட்டாரு அப்படின்னா நிச்சயமாக அவர் அடுத்த நாடாளுமன்ற எலெக்ஷனில் அவர் அவர் வர்றதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதுபோல் அவரை சுற்றி பார்த்தீங்கன்னா பெண் நபர்களை வந்து ஆலோசனைக்கு அவர் வந்து வச்சுக்கணும். எப்பொழுது அவருடைய கட்சியில பெண்கள் அதிகமாக பங்கு பெறுறாங்களோ, அதாவது உறுப்பினர்களாகவும் சரி, முக்கிய பொறுப்புலையும் சரி, அதுபோல தேர்தலில் வாக்காளர்களாக அவங்க பெண்கள் வந்து நிற்கும் பொழுது, அதிகமாக நிற்கும் பொழுது அவருக்கு வெற்றி வந்து இப்பயே நீங்கள் கவனிக்கலாம். நிறைய பெண்கள் ஆடாக ஆடாக என்ன நடக்கும்னா வெற்றி வந்து கண்டிப்பாக அவருக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த முறை டஃப் ஃபைட்டு கொடுப்பாங்க அவங்க, நீங்கள் பார்க்கலாம் அதை.
Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.